அடுத்தது இப்போ எலெக்ஷன் வர்றது நெருங்கிக்கிட்டு இருக்குது. இந்த ஜோசியர்களுக்கு எல்லாத்துக்கும் பயங்கரமான வேலை வந்துருச்சு. அவன் அவன் அவுத்து விடுறாங்க. நான் வந்து நடுநிலைமையாக தான் பேசுகிறேன், யாருக்கும் சாதகமாக பேசலை. எனக்கு ஓரளவு அடிப்படை ஜோசியம் தெரியும். நான் பெரிய ஜோதிடர் இல்லை, அடிப்படை ஜோசியம் சின்ன வயசுலேருந்து எனக்கு ஓரளவு தெரியும். அப்போ பார்க்கும்போது ஒருத்தரும் நேற்று ஒரு இதை பார்த்தேன், விஜய் ஒற்றை எண்ணிக்கையில் தான் ஜெயிப்பார்னு போட்டிருக்காங்க அவங்க. அப்போ நம்ம ஜோசியர்களுக்கெல்லாம் என்னென்னா, எல்லாம் ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலில் இருந்துக்கிட்டு பார்க்குறாங்க, குடிக்கிறான். குடிக்கிறவன் நீ சொன்னால் ஜோசியம் பலிக்காது. நான் சொல்கிறேன், யாராக இருந்தாலும் சரி, ஜோசியம் குடிக்கிறையா உன் வாக்கு பலிக்காதியா, அதை தான் சொல்கிறேன். குடிக்கிறவங்கெல்லாம் இப்போ ஜோசியம் சொல்கிறாங்களே, நான் பார்த்த உடனே சொல்லிடுவேன், குடிக்கிறேன்னா நீ வர உனக்கு வாக்கு பலிதம் இருக்காது, இறைவனுடைய இது வந்து உனக்கு கிடைக்காது. ஒரு வருங்காலத்தை சொல்கிறேன்னா நீ பாதி கடவுள். அப்போ அந்த சக்தி எல்லாருக்கும் கடவுள் கொடுக்க மாட்டான். குடிக்கிறவன், ஸ்டார் ஹோட்டலில் ரூம் போட்டுக்கிட்டு இது அடிக்கிறவன், சிகரெட் அப்படி பிடிச்சி ஊதுறவன், உனக்கெல்லாம் அது வராது. பல ஜோதிடர்கள் வந்துட்டாங்க, ஒவ்வொருத்தரும் தலையே சுற்றுது. ஒருத்தர் சொல்கிறாரு ஒரு டிஜிட்டு பத்து சீட்டுக்கு உள்ளே தான் வரும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இது எதுக்கு நான் சொல்கிறேன்னா, ஜோசியத்தில் எத்தனை சீட்டு ஜெயிக்கும்லாம் சொல்லவே முடியாது, அது ஊரை ஏமாத்துகிற வேலை. இப்போ இந்த ஜோசியத்தை எப்படி பார்க்கணும் தெரியுமா? தமிழ்நாடுல அடுத்த முதல்வர் யாரை வருவானா, ஜோசியம் பார்க்கும் முறை, எலெக்ஷன் தேர்தல் டயத்தில் ஜோசியம் எப்படி பார்க்கணும்னா, ஒவ்வொரு கட்சிக்கும் தலைமை தாங்கிறவன் யார்? இப்போ இதை எடுத்தீங்கன்னா stalin ஜாதகம், எடப்பாடி ஜாதகம், விஜய் ஜாதகம், இந்த மூணு ஜாதகத்தை தான் எடுக்கணும். எடுத்து அனலைஸ் பண்ணுவோம். இதில் யாருக்கு வந்து ரொம்ப பிரைட்டாக இருக்கோ இது அவர்கள் தான் முதல்வராக வருவார்கள்னு கணித்து சொல்லணும். இது எல்லாத்துக்கும் மேலே இன்னொன்று இருக்குது, ஜோசியர்களுக்கு தெரியாத விஷயம். அது என்னென்னா, நடைமுறை நடைமுறை எப்படி நடந்துக்கிட்டு இருக்குங்கிறத பார்க்க தெரியணும். ஜோ வெறும் கிரகத்தை பார்த்து சொல்லக்கூடாது. நடைமுறை நடைமுறை ஜாதகத்தை பாருங்கன்னு நான் பல தடவை சொல்லியிருக்கேன். நடிகர் அஜித் தான் வந்து எஸ் வி சேகருங்கிற ஒரு ஒரு பேட்டியில் கொடுத்தாரு, நான் அஜித் வந்து அரசியலில் பெரிய ஆளாக வருவாருன்னு. அப்போவே நான் சொன்னேன் ஒரு பேட்டியில், தப்பு அது. காரணம், நடைமுறை ஜாதகத்தை பாருங்கள். அஜித்துண்ட ஜாதகம், அஜித்துக்கு வந்து இப்போ சுக்கிரதசை நடந்துக்கிட்டு இருக்குது, அடுத்து சூரிய தசை வரப்போகுது, சூரிய தசை வந்து அவர் சீஃப் மினிஸ்டர் அப்படின்னு ப ஜோசியம் தெரியாதவங்கெல்லாம் பேசுகிறாங்க, ஜோசியர்களுமே பேசுகிறாங்க. சூரிய நான் சொன்னேன் அஜித் முதலமைச்சர் வர முடியாது. ஏன்னா வெறும் ஜாதகம் இருந்தால் இல்லை, அவங்க நடைமுறையில் அவங்க வாழ்க்கையில் எப்படி எப்படி இப்போ நடந்துக்கிட்டு இருக்கு, ஆண்டவன் கொண்டு போயிட்டு இருக்கான். அவர் சவனே வேணாங்கிறாரு, ரசிகர் மன்றமே வேணாங்கிறாரு, ரசிகர் மன்றத்தெல்லாம் கலைச்சிட்டாரு. அப்படி இருக்கிறாரு முதலமைச்சராக ஒரு கட்சி ஆரம்பித்து வருவாரா? நடைமுறை ஜாதகம் அஜித்துக்கு எப்படி நடந்துக்கிட்டு இருக்கு, அவருக்கு அரசியலில் ஈடுபாடு இல்லை, அவர் சிஎம் வருவார்னு சொல்லவே கூடாது. சூரிய தசை வந்தோடனே சிஎம்னு சொல்லக்கூடாது. அதே மாதிரி தான் இப்போ விஜய்க்கு நம்ம எப்படி பார்க்கணும், அவர் ஜாதகம் எனக்கு தெரியாது.
எப்படி பார்க்கணும்னா, நடைமுறையில் இறைவன் எப்படி கொண்டு போயிட்டு இருக்கான். ஒரு கட்சி ஆரம்பித்தாச்சு, அந்த கட்சிக்கு ஓரளவு செல்வாக்கும் கூடிக்கிட்டு போகுது. இதெல்லாம் பார்க்கணும். நடைமுறை ஜாதகம் அவருக்கு ஜாதகமாக நடந்து கொண்டு இருக்கிறதுனா அப்போ இறைவனுடைய விருப்பம் என்னன்னு கேட்டிங்கன்னா, அவருக்கு நல்ல ஒரு அரசியல் எதிர்காலம் இருக்கிறதுங்கிறது நடைமுறை ஜாதகத்தில் நம்ம தெரிஞ்சுக்கணும். ஸோ அதை விட்டுட்டு பத்து தான் ஜெயிப்பார், ஒம்பது தான் ஜெயிப்பார், இருபத்தி நாலு ஜெயிப்பாருன்னு சொல்கிறதெல்லாம் ஃப்ராடுத்தனம். அப்படி சொன்னாங்கன்னா அந்த ஜோசியர்களை நம்பாதீர்கள். அதனால் என்னை பொறுத்தவரை வந்து விஜய் வந்து அரசியல் ஒரு பெரிய சக்தியாக விளங்குவார் அப்படிங்கிறத நடைமுறை ஜாதகத்தின் மூலம் என்னால் உணர முடிகிறது. நான் எந்த திசை போகுது, எந்த புத்தி போகுதுங்கிறத பார்க்கல. நடைமுறை ஜாதகம் ஒரு மனிதருக்கு ஒரு கட்சியை ஆரம்பித்து செல்வாக்கு இதெல்லாம் கூடுதுன்னா அவர் அரசியலில் ஒரு பெரிய சக்தியாக விளங்குவார். அதனால் வந்து நிச்சயம் தமிழ்நாட்டில் ஆட்சி மாற்றம் ஏற்படும். இது இறைவன் வந்து அந்த வழியை கொண்டு வராங்க. அப்படி ஒரு வேளை அவர்களுக்கு மெஜாரிட்டி கிடைக்காவிட்டால் விஜய் அதிமுக கூட்டணி ஆட்சி வந்து தமிழ்நாட்டில் அமையும் அப்படிங்கிறது என்னுடைய சொந்த கருத்து. இதுக்கு ஜோசியம் தேவையில்லை, சனி சனி பயிற்சி தேவையில்லை, குரு பயிற்சி தேவையில்லை. நடைமுறையில் ஆண்டவன் எப்படி நகர்த்திக்கிட்டு இருக்கான் காய்களைன்னு பார்க்க தெரிஞ்சிட்டோம்னா அப்போ இறைவனின் விருப்பம் இதுவாகத்தான் இருக்கும் அப்படிங்கிறது நம்முடைய கணக்கு. அதனால் ஜாதகம் ஜோசியம் இந்த டைமில் அரசியலை பற்றி யார் சொன்னாலும் நம்பாதீர்கள். அவன் காசை வாங்கிட்டு ஒவ்வொருத்தவங்க சொல்லிக்கிட்டு இருக்காங்க. நம்முடைய இது கணிப்பே இதுதான். விஜய் நிச்சயமாக நடந்து நடக்கக்கூடிய விஷயங்களை பார்க்கும்போது அவர் அரசியலில் ஒரு சக்தியாக விளங்குவார். ஆட்சியை யார் பிடிப்பாங்கங்கிறது அது க கடைசி நேரத்தில் நடக்கக்கூடிய விஷயங்களை வைத்துத்தான் நாம் சொல்ல முடியும். திமுக ஆட்சியை இழப்பது உறுதி. ஒருவேளை கூட்டணி ஆட்சி ஏற்பட்டால் விஜயும் அதிமுகவும் சேர்ந்து ஒரு கூட்டணி ஆட்சியை பிடிக்கக்கூடிய வாய்ப்பு உள்ளது அப்படிங்கிறது தான் எல்லோரும் தெரிஞ்சுக்கணும். எதையும் நம்பாதீர்கள். ஏன்னா ரெண்டு மூணு நாளாக மிகப்பெரிய அளவில் போட்டுக்கிட்டு இருக்காங்க. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு ஆங்கிளில் பார்க்குறாங்க. சில பேர் விஜய் கிறிஸ்தவர், அவருக்கு சப்போர்ட் பண்ண, நம்ம அப்படிலாம் பார்க்க முடியாது. இறைவன் வந்து எப்படி இப்போ எம்ஜிஆர் வந்து க கேரளாவிலேருந்து வந்தவர், இவங்கெல்லாம் மலையாளம் மலையாளம்னாங்க. ஆனால் இறைவனுடைய தீர்ப்பு என்ன? அவர் முதலமைச்சராக இருக்கணுங்கிறது தானே இறைவனுடைய தீர்ப்பு. திராவிட இயக்கங்கள்லாம் பிராமணர்களுக்கு எதிரானது. திராவிட அந்த பிராமண பெண்மணியே வந்து ஜெயலலிதாவே அந்த திராவிட இயக்கத்துக்கு தலைமை தாங்கி முதலமைச்சர் ஆகணுங்கிறது இறைவனுடைய விருப்பம். அதில் தானே வந்தது. எடப்பாடி பழனிசாமி எல்லாம் தான் முதலமைச்சராக வருவோன்னு நினைத்து பார்த்திருப்பாரா? ஓ பன்னீர்செல்வம் டீ கடை வச்சுக்கிட்டு இருந்தார் பெரிய குளத்தில். அவரெல்லாம் சிஎம் ஆவாங்கன்னு நினச்சி பார்த்தாரா? அவருடைய ஜோசியரே எனக்கு தெரியும், ஓ பன்னீர்செல்வம் அவர் முதலமைச்சர் ஆவார்னு சொன்ன ஜோசியரே தெரியும். அன்னைக்கு பன்னீரை நீ முதலமைச்சராகன்னு அந்த ஜோசியர் சொல்லும்போது, அட வேலையை பாரியா, நானாவது முதலமைச்சர் ஆகணும்னு சொன்னவர் தானே இதே எடப்பாடி, இப்போ இது ஓபிஎஸ். ஸோ இறைவனின் தீர்ப்பு எப்படி இருக்கும்னு சொல்ல முடியாது. அதனால் மே வரும்போது stalin முதலமைச்சர் பதவியில் இருக்க மாட்டார், உதயநிதியும் முதலமைச்சராக வர வாய்ப்பில்லை. அதனால் விஜய் ஒரு அரசியலில் சக்தியாக உருவாவார். அதனால் ஒருவேளை அப்படி கூட்டணி ஆட்சி ஏற்பட்டால் விஜயும் அதிமுகவும் இரண்டும் சேர்ந்து அந்த கூட்டணி ஆட்சி அமையும், அமையலாம் அப்படிங்கிறது நான் சொல்கிற ஜோசியம். நான் சொல்கிற ஜோசியம் அனுபவ ஜோதிடம். அனுபவ ஜோதிடம் வாழ்க்கையில் என்ன அனுபவம் நடந்துக்கிட்டு இருக்குது அப்படிங்கிறது கிரகங்களையும் பார்த்து கொள்ள வேண்டும், அனுபவத்தையும் பார்க்கணும்.